சினிமா கார்பரேட்காரர்கள் கையில் போயிடுச்சு ஒரு காலத்தில் படைப்பாளிகள் கையில் சினிமா இருந்தது எனக்கு கேட்டு திரும்ப திரும்ப சினிமா பணக்காரர்கள் கையிலிருந்து மீண்டும் படைப்பாளிகள் கரங்கள் எனக்கு சினிமா வரணும் திருப்பி ஏவியம்லாம் கையை கட்டி நான் படம் இல்லைன்றா இருப்பேன் படம் வேறு மாதிரி இருக்குங்க நான் பண்ணல முந்நூறு கோடி நானூறு கோடிக்கு குப்பை குப்பையாக இருக்குது அரணம் ஒரு ஒரு பெரும் தருணம் தான் அது அதாவது ஒரு சொல்லியிருந்தாங்க பெரும் புள்ளிகள் எல்லாம் வரலன்னு பரவாயில்ல சிறு சிறு புள்ளிகள் சேர்ந்து தானே ஒரு நாள் பெரும் புள்ளி ஆகும் ஆய்க்கு அதனால் ரொம்ப நல்ல பெரிய அனுபவம் ஆனா இது நல்லா இருக்கு எனக்கு இந்த அனுபவம் அதனால் அவர் சொன்ன மாதிரி ஆன்டி டிப்ரெஷன் இன்சமீனியால் இந்த எல்லாமே வந்துருச்சு எனக்கு அது பரவாயில்ல ஆனால் இருபது வருடம் சினிமாவில் இருந்தவனே நீங்கள் இந்த அடி அடிக்கிறீங்கன்னா புதுசாக அவரோட என்ன அடிடாடி அடிப்பீங்கன்னு தோணுச்சு எனக்கு ஆனால் ஒரே ஒரு திமுரு அது தமிழ்னால இரான் நான் நின்று பார்க்குறேன்டா நிற்கிறாங்க வேற ஒன்றும் இல்லை வேற ஆளாக தான் நிற்பாங்களேன்னு தெரியறேன் நான் இருக்கிற இடத்துல பேர்பட்ட ஒரு விளையாட்டு விளாட்றாங்க சீரீஸாக என்ன மாதிரியான அரசியலாக இருக்குது ஒரு கலைக்குள்ளேயே கலை கொள்கிறவர்கள் இருக்கிறதுனா அது சினிமாவான் போல இருக்குது வெளியில் இருப்பானான்னு தெரில வெளியே இருந்து ஒரு எதிரி வருவான் வெளியே இருந்து ஒரு விஷயம் வரும் எங்கேயாவது ஒரு ரெண்டு துரோகி இருப்பான் இடுப்பில் குத்துவான் மொத்த வயலும் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சினிமாவை அழிப்பதற்கான நாட்களாகவே இருக்கிறாங்கன்றதை உண்மையுமே கண்மாடி பார்க்க நேர்ந்தது இன்னொரு பாடலாசினா வருவோம் இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க அதில் ரெண்டு நிமிஷம் நம்ம பேசிட்டு இறங்கிவிடுவோம் இதுதான் நமக்கான மேடை அந்த ஒரு ரெண்டு வருஷம் வேற ஒரு பார்வை இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி நான் சொன்ன மாதிரி மோகன் அவர்களெல்லாம் வெளியேடெல்லாம் கிடையாது அதனால தான் நான் அவர் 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 நான் விசி விறப்பு இருந்தனர் லிஸ்ட்லேயே சேர்க்கல அவர் என் குடும்பம் எனக்கு பதினைந்து வருடம் எனக்கு தெரியும் மோகன் அவர்களை நான் ஒரு அடிப்படையிலேருந்து நாங்கள் பயணிச்சுருக்கோம் பழையவனர்பட்டிக்கு முதல்ல இருந்து அவர் எனக்கு பழக்கம்ன்றதுனால ஒரு முறை சொல்லியிருக்காரு அண்ணே ஒரு புது பையனுக்கு பாட்டு தரானே குக்குன்னு ஒரு பாட்டு எழுத போகிறானே நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்கன்னா சந்தோஷமாக கொடுங்கன்னு சொன்னேன் அவர்கிட்ட எனக்கு பாட்டு வேணான்னு சொல்லி நான் ஒரு புது பையனுக்கு பாட்டு கொடுத்தேன் அந்த திரௌபதியில நினைக்கிறேன் எனக்கு வேணாம் நான் எழுத நானூற்றில் ஒரு பாடல் ஆயிரும் நீங்கள் அந்த புது பையனுக்கு கொடுங்க அந்த பையன் எனக்கு பேச வச்சார் அந்த பையன் எனக்கு பேசுனா ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப யதார்த்தமான ஒரு கலைஞன் அவர் பெரிய தில்லு உள்ளவர் அதுதான் வேணும் இன்னைக்கு ஒரு அதெல்லாம் இன்றைக்கி காணா போச்சு இன்னைக்கு கலைஞர்கள் வந்து வீரியமே இல்லாமல் இருக்கிறாங்கன்றது ரொம்ப கோபமாக இருக்குது மோகன்களாம் சரியான வீரியம் இருக்கல இப்படி தான் அன்றைக்கி எல்லா கலைஞர்களுமே இருந்தாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ தைரியமான வீரியமான கலைஞர் இருந்தாங்க படமே நீ பார்க்க கஷ்டமாக இருக்குது வெட்டுறான் குத்துறான் இருக்கட்டும்ங்க என்னமே அதில் நன்றி மோகனே இருந்தாலும் சொல்கிறதுக்காக ஒரு பேச்சுக்காக மகிழ்ச்சி ஒரு மூன்று தரப்பாக அந்த இடத்துல பாடலாசிரியர் பிரியன்ற ஒருத்தன் திருச்சிராப்பள்ளியிலேருந்து ரெண்டாயிரத்தி மூணில் சென்னைக்கு வரான் அவன் பயணிக்கிறான் போராடுறான் பத்து வருஷம் படாது பாடுபடுறான் சாப்பாடுகள் இல்லை வண்டியை பெட்ரோல் இல்லாமல் தள்ளுறான் எல்லாம் பண்ணிட்டு தனக்கான வீடு வாங்கியாச்சு கார் வாங்கி இடம் இடம் வாங்கியாச்சு தமிழ் இந்த திரைப்பாடல் அவனுக்கான இடத்த கொடுத்துச்சு அப்புறம் என்ன பண்ணுறது பத்து வருஷத்துலேயே ஒரு இடத்த கொடுத்துருச்சு வெற்றி பாடல்களோடு நெரிஞ்சு நிற்கிறோம் நிச்சயமாக தோணுச்சு ஒரு பாடலாசிரியரும் நம்ம சொல்லிக் கொடுக்கல ஒரு பாடலாசிரியும் வழிகாட்டலை ஏன் நம்மளும் இப்படி இருக்கணுன்றனால தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தமிழ் திரைப்பாக கூடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்தேன் என்ன நான் கேட்டுருக்கீங்க மூத்த பாடலாசிரியர்கள்கிட்ட ஏன் அங்கே பண்ணுறீங்கன்னு மூஞ்சி நேரம் சொன்னாங்க நீங்கள் பாட்டு எழுதுங்க நான் எழுதுறேன் நீங்கள் எதுக்கு முன்னால் கொண்டு வரீங்க நீ என்ன நீங்கள் எப்படி இருக்கீங்க நீங்கள் சும்மா இருங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு அதை தான் இருந்தாங்க பெரிய பாடலாசிரியர் தலைமுறை கடந்த மூத்த கவிஞர் வாலியவர்கள் மட்டும்தான் ஓ யாருமே செய்யாத விஷயம் நீ செய்ய அப்படின்னாரு எனக்கு கண்ணதாசன் இருக்கலாம் பா பாடலாசிரியர் தான் பேர் வரும் ஆனால் உனக்கு தான் பாடலாசிரியரை உருவாக்கிய பாடலாசிரினு பேர் வரையா அப்படின்னு அவர் சொன்னார் அந்த ஒரு மகிழ்ச்சி அப்போ பதிமூணுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் என் பத்து வருஷம் நான் அப்படி தான் வாழ்கிறேங்க என்னுடைய பாடல்கள் குறைஞ்ச போச்சு நீ பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் தட்டி தூக்கி இருப்பேன் அவ்வளோ பாடல்கள் அப்புறம் பதிமூணுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுதிதான் தான் இருக்கேன் இப்போ வரைக்கும் இருக்கேன் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஏன்னா நான் சம்பாரிச்சு இன்னொன்று இன்னொரு கார் வாங்கலாம் இன்னொரு வீடு வாங்கலாம் அதனால் என்ன பண்ண போகிறோம் போகும்போது ஒன்றும் கிடையாது ஒரு பத்து பேருக்கு அறிவை கொடுத்து செல்வது அறிவு தானம் தான் எங்கள் குளத்தில் சிறந்தது சாப்பாடு போட்டு அடுத்த பசிக்கும் ஆனால் அறிவை கொடுத்துட்டானா அவன் காலத்துக்கு நிலச்சி நிற்பான் அப்புறம் நான் படித்தேன் தமிழ் தமிழ் தமிழ்னு மேடை மேடை பேசிக்கிட்டு வளர்த்துக்கிட்டு கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு நான் சொல்லி கொடுக்குறதா உண்மை தமிழுக்கு நான் திருப்பி என்ன செய்கிறேன்னு ஒன்று இருக்குல்ல என் மொழிக்கு என் மொழி எனக்கு உணவிட்டு இருக்கிறது என் மொழி எனக்கு கலை கற்பித்திருக்கிறது என் மொழி என்னை வாழ்வித்திருக்கிறது அந்த மொழிக்கு நான் என்ன செஞ்சேன்றது தான் அப்போ தான் நான் கலைங்கன்னு சொல்லிக்கிறது எனக்கு தகுதி இருக்குது அந்த வகையில் ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேருக்கு எந்த பாரபட்சமும் மட்டு ஒருத்தர் சொன்னார் உங்களுக்கு எதிர்களை நீங்களே உருவாக்கி கொண்டிருக்கிறார் நான் ரொம்ப மகிழ்ச்சி போர்க்களத்தில் நிற்பதற்கான தைரியமும் துணிச்சலும் எனக்கு இருக்கிறது என் எதிரில் நிற்பவன் ஜெயிச்சால் நான் தான் ஜெயிச்சேன் தோத்தால் நான் தானே ஜெயிச்சேன்னு என் பிள்ளைங்க தானே அதெல்லாம் அந்த மாதிரி அதில் ரொம்ப மகிழ்ச்சி அதன் வழியாக தான் இன்றைக்கி அரணம் வந்தது கதையை நம்பி வந்தாங்க அவ்வளோதான் நான் சொல்லுவேங்க கதையை நம்பி வந்த தயாரிப்பாளர்கள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்தது ஒரு இயக்குனராக படம் பொழுது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மாற்றணும்னு தோணுச்சு அப்போ தான் மோகன் அவரெல்லாம் வந்தாங்க மோகன் என்ன விஷயங்கள் அவர் சில விஷயங்கள் சொன்னாங்க அப்புறம் அப்படி இப்படி இப்படின்னு மாற்றி பிரச்சனை அதாவது சினிமா பிரச்சனை தான் அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன் வருத்தம் என்னென்னா இப்படி பிரச்சனையே ஒருத்தன் வாழ முடியுமா சினிமாவில் வெளியேருந்து பிரச்சனை வந்தால் சமாளிக்கலாம் இப்போ சேகுவேராவுக்கும் ஃபெட்ரல் காஸ்டாவுக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திலேருந்தான் பிரச்சனை வந்தது சேகுவேராவும் ஃபெட்ரல் காஸ்டாவே பிரச்சனை இருந்தால் என்ன பண்ணுறது இங்கே அப்படி தான் இருக்குது இல்லையா அமெரிக்க ஏகாதிபத்தியம் இருந்துச்சு இந்த தைரியம் எது தாங்க அதுக்கு ஒரு காரணம் இருந்து வெளியேருந்து ஒருத்தன் உள்ளே வந்து வெளியேருந்து ஒருத்தன் உள்ளே வந்தான் உள்ள திரும்பினாலே பாடலாசிரியர் தானே நீங்கள் நீங்கள் நடிக்கிறீங்களா அங்கே ஆரம்பிக்கிறது வண்ணுவோம் நீங்கள் ஏன் டைரக்டராக ஆகிங்க ஏன் நான் என்ன வேணும் எனக்கு தோணுகிறது எனக்கு ஒரு விஷயம் இருக்குது என் சுதந்திரத்தை பறிப்பதற்கு உனக்கேடா பிரச்சனைன்ற அளவுக்கு நீ பண்ணக்கூடாது சீரியஸா என்ன பண்ணக்கூடாது அப்போ எனக்கு ரெண்டு மடங்கு தமிழ் படித்ததுக்கப்புறம் அந்த தன்மானமும் சுயமும் பாரதியை படித்தது இல்லைன்னா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்குது அப்போ தான் ரெண்டு மடங்கு கோவம் நான் பார்த்துக்குறேன் அந்த உச்சம் அந்த கோவத்தில் தான் இந்த கோவம் தான் ஆரணும் என்னை கேட்டிங்கன்னா இந்த சினிமா மீது உள்ள கோவம்னு நான் பண்ண சொல்கிறேன் இந்த இடத்துல அவ்வளவு சிக்கல்கள் அதை எடுத்து செல்வதற்கு இருந்தது ஒரு பொறுப்ப ஒரு ஒரு திரைக்கலைஞன் வந்து எல்லா மேடையிலும் ஏன் கலைஞர்கள் அழுகிறார்கள்னு நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்குங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லா மேடையிலும் யார் வந்தாலும் முதல்ல யார் அழுகிறா பாருங்களேன் நடிகர் நடிகர்கள் அழுகிற அழுறதில்ல எல்லா இயக்குனரும் இங்கே மைக்க பிடிச்ச உடனே அழுறான் அது விஜயகுமார் ஆகட்டும் இப்போ ஃபைட்டில் விஜயகுமார் எடுத்து பாருங்கள் முதல்ல மயக்க பிடிச்சி மனோஜ்குமார் யாராக இருந்தாலும் மைக்க பிடிச்சுன்னு அழுகிறாங்கன்னா ஒரு கலைஞனை அலை வைக்கக்கூடிய இடம் எப்படிங்க நல்லாயிருக்கும் ஒரு கலைஞனுக்கான வாய்ப்பை நம்ம ஒரு கலைஞனை காயப்படுத்தலாமா சினிமா கார்பரேட் காரர்கள் கையில போயிடுச்சு ஒரு காலத்தில் படைப்பாளிகள் கையில சினிமா இருந்தது திரும்ப திரும்ப சினிமா பணக்காரர்கள் கையிலிருந்து மீண்டும் படைப்பாளிகள் கரங்களை எனக்கு சினிமா வரணும் திருப்பி ஒரு பாலுமேந்திரா ஊட்டியில் போயிட்டு அசால்ட்டாக படம் எடுத்துட்டார் ஏவியம்லாம் கைய கட்டி நான் படம் இப்போ படம் வேறமா இருக்குங்க நான் பண்ணல முன்னூறு கோடி நானூறு கோடிக்கு குப்பை குப்பையா இருக்குது சித்தா மாதிரி அயோத்தி மாதிரி அற்புத கிடா வந்து புலம்புறார் எருமுனோர் படம் வந்தது யாருக்கும் தெரியாது ஒரு ஆக சிறந்த கலையை மக்கள் ரசிக்க தயாராக இருக்காங்க சத்தியமாக ரசிக்க தயாராக இருக்காங்க சில படங்கள் திரையரங்குகளில் தோற்ற படங்கள் ஓட்டிகிட்டு ஓடிட்டுருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஓ இந்த படம் நான் வந்திருக்கா நல்லா இருக்குது அப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே முடியல இந்த படத்தை ஒரு படம் ஆயிரத்தி ஐநூறு தேட்டரே அவங்க தான் வருவாங்க அத்தனை ஷோவும் நீங்கள் தான் வருவீங்க ஓடிட்டுருக்க படத்தை தூக்கிடுவீங்க படம் வர முடியாது அரணம் தோற்றாலும் அதை எதிர்கொள்வதுக்கு தயாராக நான் நிற்கிறேங்க அந்த உண்டில்தான் நான் நின்று இருக்கேங்க சும்மா ஆச்சுக்கு நான் அரணம் ஜெயிச்சிரும் அரணம் பயங்கரமாக அப்படியே ஆயிடும்லாம் எனக்கு தெரியாது ஏன்னா இந்த கும்பலில் இதுக்கப்புறம் அட்லீஸ்ட் நான் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுற தில்லு எனக்கு இருக்கடான்றதான் அவ்வளோதான் எனக்கு அது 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 அதுக்கு தான் அதுக்கு தான் வந்து நிற்கிறேன் நான் அவ்வளவுதான் தான் எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கேன் அதாவது உண்மையை சொல்ல போனால் இந்த திமிங்கலங்களுக்கு மத்தியில் நான் தோல்வியை எதிர்கொள்வதற்கு தயாராக வந்து நிக்கிறேன் அவ்வளவுதான் அப்புறமா அடுத்து படம் பண்ணணும் அதுக்காக ஓடிலாம் போயிட மாட்டேன் அதுதான் உண்மை ஸோ படைப்பாளிகள் கரங்களில் திருப்பி சினிமா வரணும் எங்களுடைய தனித்தனி படைப்பாளிகள் எடுத்த சினிமா எங்களுக்கு மீண்டும் வேணும் உங்கள் இரநூறு கோடி முந்நூறு கோடி குப்பைகளை தயவு செஞ்சு எங்கேயாவது எடுத்து நல்ல நல்ல கலைஞர்களை நல்ல நல்ல கலைஞர்களை கலைகளை கொண்டாடுவதற்கு எங்கள் பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள் மக்கள் இருக்கிறார்கள் இடையில பூந்துட்டு நீங்கள் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய சிக்கல்கள் வந்து சினிமாவை சீரழித்து கொண்டிருக்கிறது ஒரு படம் எடுத்தால் ட்ரக்ஸ் அட்டி தட்டி வெட்டு இதையே நீங்கள் படமாக காமிச்சிங்கன்னா மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க மக்கள் என்ன கருத்தை கொடுக்குறீங்க எதுக்கு எதுக்கு பிரச்சனை சமூக ஒரு கலைஞனுக்கு ஒரு கதையை பேசிக்கிற பொழுது ஒரு ஒரு கலையை மக்களிடம் கொண்டு செல்கிற ஒரு அடிப்படை அறம் வேணாம ஏன் சித்தா கொண்டாடப்படுது ஒரு பெண் குழந்தை மீதான பாலியல் வன்முறையை பேசுகிற பொழுது எத்தனை குடும்பங்களுக்கு அது போய் சேருது ஏன் அயோத்தி கொண்டாடப்பட்டுச்சு எங்கிருந்தோ அந்த வடநாட்டு பெண்ணுக்கான ஒரு அன்பை எங்கிருந்தோ ஒருத்தன் செலுத்தினான் போது அந்த படம் எவ்வளவு பேருக்கு போய் சேருது சினிமா சாதாரண கலை இல்லை அது அற்புதமான ஒரு இடம் அதில் ஆயிரம் விஷயங்களை சொல்கிற இடத்துல வந்துட்டு அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஒரு விஷயமா காசு மட்டும் இருந்தால் போது என்ன வேணால் பண்ணலான்னு படம் பண்ணுறாங்க அப்போ பண்ணிட்டு போங்க ஒன்று பண்ணுங்கள் ஆனால் உண்மையிலுமே சினிமா பண்ண விடாது சீரியஸாக கிடா இயக்குனரை நினச்சி பார்க்கும்போது வருத்தமாக அது பத்து டிக்கெட்டுக்கு கிடையாது வெளியே போனான்னு சொல்கிறாங்கன்னா எப்படி ஒரு திருப்பி கிடா எடுப்பார் அழகர் சாமியின் குதிரை எடுத்த சுசீந்திரன் என்ன பண்ணுறாரு நான் மகாணில் எடுத்து நூறு நாள் வெற்றி பெற்ற பெற்றவர் எந்த தைரியத்தில் அழகர் சாமியின் குதிரை எடுத்து வந்து பண்ணார் அவரை திருப்பி அடித்து விரட்டி அவர் திருப்பி கமர்ஷியல் சினிமா போய்ட்டு இப்போ கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும்ன்றது ஏன்னா ஒரு கலைஞனா அந்த வேதனை எனக்கு இருக்கு இப்போ இந்த இடமே எனக்கு அதுதான் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அதாவது என்ன செய்யும் சினிமா என்ன ஒரு பொறுப்பா என்ன ஆகுது ஆன்டி பண்ணி அதாவது போயிடுச்சு உச்சகட்டத்துக்கு போயிடுச்சு ஒரு ஆரம்பத்தில் நிற்கும் போது ஒரு நூறு பேர் நிற்கிறான் திரும்பி பார்க்கும்போது இந்த வடிவேல் காமெடியில் வர மாதிரி எங்கடா இங்கே இருந்த ஒருத்தனையும் காணோன்ற மாதிரி ஓடி போறான் ஒரு ஒருத்தருமே இல்லைங்க பின்னாடி பாடலா சரி பிரியன் மட்டும் நிற்கிறான் எங்கடா யாரையும் காணும் இந்த படத்துக்கு வேறு பணம் வாங்கிருக்கலாம் வெளியே எனக்கு ஒரு சாதனை வேணும்னு ஆசை எப்படி பாடலாசி வருவாங்கன்னா பாடலாசி ஆகணும் தமிழ் திரைப்பாக்கூட மாணவர்கள் மட்டுமே தயாரித்த சாதனை இப்போ அவர்கள் இங்கே பதிவு செய்கிறாருன்னு அதை நான் செஞ்சதுனால தானாச்சு வெளியே இருந்து காசோனா வந்திருக்குமா அது அதை செய்வதற்காக அத்தனை சிரமங்களை போராட்டங்களை தாங்க வேண்டியிருக்கு மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருங்கன்ட்டாங்க என்ன உச்சக்கட்ட ஆன்டி டிப்ரஷனில் இருக்கீங்க உங்களுக்கு செக் பண்ணும்போது இன்சுமினியால் ஆறு மாதம் ஒருத்தன் தூங்க அப்படி இருக்கும் தூக்கம் வந்து படத்துக்காக இல்லை இவங்க பண்ணுற அக்கப்போ ஒரு கலைஞன் எதுக்கு மேலே போடுற கஷ்டப்படுத்துங்கிற அக்க போகிறாருக்கு உன்னு யோசிச்சு பாருங்க இன்னும் வரவே இல்லை நான் உன்னு வந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியல இப்போதான் கால் எடுத்து வைக்கிறோம் அது வைக்க அவர போகிறாங்களா இல்லை அடிச்சு முடிச்சுவாங்களான்னு எனக்கு தெரியல அது பரவாயில்லை இருந்தால் நான் பாட்டு பாட்டு எழுதி போடுவேன் இல்லை அதுவும் தரலன்னா தமிழோடு வாழ்ந்துருவேன் கடைசி வரைக்கும் தமிழ் தான் எனக்கு அந்த தமிழ் என்னை காப்பாற்றும் தமிழை நேசித்து போயிட்டே இருப்பேன் அவ்வளோதான் அந்த தமிழ் எதை தருதோ எங்கேயாவது நாலு பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாது வாழ்ந்துருவேன் இவங்க நம்பி யாரும் இல்லை ரொம்ப வருத்தமாக இருக்குது த தவறாக எடுத்துக்காதுங்க என்னுடைய உணர்வை இங்கே இதை விட்டால் இந்த மேடையில் பதிவு செய்ய முடியாது ஏன்னா நான் வெளியே வரலை எடுத்து முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்களில் நின்றுட்டு இருக்கோம் எங்கே தொட்டாலும் பணம் எங்கே தொட்டாலும் அரசியல் இன்றைக்கும் நாளைக்கு எங்களுக்கு தெரியல எத்தனை திரையரங்கு வரப்போகுது அப்படின்னு இருபத்தி ரெண்டா நவம்பர் இருபத்தி நாலுலேருந்து எனக்கு தெரிஞ்சு ஓடி இருக்கோம் நாங்கள் நவம்பர் இருபத்தி நாலு வேணாங்க படம் அடுத்து ஐயோ வேணாங்க அடுத்து எங்கே வந்துடலாங்க நமக்கு தான் தெரிஞ்சு போச்சு என்ன நடக்க போகுதுன்னு நம்ம என்ன முன்னூறு நாள் ஓட போகிறோம் இன்றைக்கி எத்தனை பெரிய படம் வந்தாலும் பத்து நாள் ஒரு வாரம் அதிகபட்சம் தானே ரெண்டு வாரம் ஆகச்சிருந்த படங்களுக்கு அப்படின்ற போது ஒரு நாங்கள் ஒரு எளிய படம் ஒரு எளிய மனிதர்களோட முயற்சிங்கும் போது எங்களை ஒரு வாரம் தாங்க வருவாங்க என்னன்னு தெரில தான் தயாராகிட்டேன்ட்டு அவர்கிட்ட இப்படி யாராவது ஒரு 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 பொறுப்பில் போய் டிஸ்ட்ரிட்டை சொல்லியிருப்பாங்களேன் தெரில என் படம் என்னன்னாலும் பரவாயில்ல ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன் அவர்கிட்ட ஏன்னா ஒரு படம் பார்த்துன்னு ஒரு விஷயம் சொன்னார் அதில் நான் ஹரிவுத்ரா அவர்களுக்கு ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இரண்டு மூன்று வெளியீட்டாளர்கள் வந்தாங்க எல்லாருமே வெளியிட்டாளர்கள் இவர் ஹரிவுத்ரா சார்ட்டை ஏன் கொடுத்தனா ஒரே விஷயம் ஒரு டைரக்டர் ப்ரொடியூசர் என் வழி என்னான்னு அவருக்கு தெரியும் ஒரு கலைஞட வழி என்னான்னு ஒரு கலைஞனுக்கு தெரியுன்ற ஒரே காரத்தினால தான் அவர் எடுத்துக்கிட்டாருங்க அவருடைய பெருந்தன்மை படம் பார்த்த உடனே படம் ரொம்ப பிடிச்சி போச்சு தமிழ்நாடு கேரளா கர்நாடகா எனக்கு கொடுத்துருங்க சார் அப்படின்னாரு எப்படி இருக்கும் காதில் கேட்கும்போது நம்ம படத்தை ஒரு வாங்கிக்கிறேன்றாரு பரவாயில்லையே ஏன்னா வரவங்கெல்லாம் ஒரு கதை சொல்கிறேன் அதை மாற்ற அப்படி திரு ஹரி அவர்கள் இப்போ கையை பிடிச்சி நிற்கிறதுனால ஓரளவுக்கு நகர்ந்து போகிறேன் இல்லைன்னா ஒத்தாலாம் இருந்தேன் என்ன படம்னு தெரியல இத்தனைக்கும் இவ்வளோ பேர் சினிமாவில் நம்ம சுற்றி நிற்கிறான் எங்கே போனா என்னே தெரில எல்லாரும் நான் பெருமையெல்லாம் சொல்லுறேன் நான் அவரை கூப்பிடுவேன் நான் இவரை கூப்பிடுவேன் நான் நம்பிட்டு இருந்தேன் அவங்க வந்துடுவாங்க நம்ம தான் பாட்டு எல்லாமே நம்ம ஹிட்டு கொடுத்துருக்குமே எவ்வளோ பாட்டு ஹிட்டு கொடுத்துருக்கோம் ஒரு ஃபோன் பண்ணால் நமக்கு சப்போர்ட் பண்ணிட போகிறாங்க ஒரு ஃபோன் பண்ணா வாங்க கம்மி பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன் திருப்பி பார்த்தா ஒருத்தனையுமே காணும் திருப்பி அடிக்கணும் போல எல்லாரையும் இதுக்காகவாது ஜெயிக்கணும்னு தோணுது இதுக்காகவா அது எந்திரிச்சு தோணுது அந்த வகையில் அறிவுற்று அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார் ஏன் கூட நான் தான் ஓடுறேன் அவர் ஒரு ஏதாவது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் படம் மட்டும் போக தானே ஏன் படத்தை வெளி வெளியிடறதுக்காக போராடிட்டுருக்காரு அவருங்கும்போது அது ஒரு ரொம்ப மகிழ்ச்சி போராட்டங்கள் தான் சிரமங்கள் தான் இப்போ வாருங்க இப்போ கூட போகணவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார் இருபத்தொம்போது கூட போகலாமான்னு ஆளாம் ரைட் தயார் தான் இத்தனை வருடங்கள் காத்திருந்தவர்களுக்கு ஒரு வாரம் நீங்கள் சொன்னது சரிதான் ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம எப்படி கொண்டு போட்டு வரும் புது லட்சம் பெரிய விஷயம் அந்த வகையில் அதை கண்டிப்பாக செய்யணும் அதனால் அதோட கொடுமை உத்ராவர்கள் பதிவு செய்ய மீண்டும் பதிவு செய்கிறேன் வெளிப்படம் வந்தது கூட பரவாயில்லைங்க முத்து ஆளை வந்தான்னு பத்து வருஷம் அவங்க என்ன சம்பாரிச்சாங்கல்ல திருப்பி திருப்பி ஆகி அதை வேற கொண்டு வருவீங்க நீங்கள் இருக்கிறவங்களுக்கே தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது இருக்கிற படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர் சாவ்ரா இவங்க உட்காந்துட்டு இப்போ எங்கெங்கோ அவங்க பத்து வருஷம் சம்பாரிச்சதெல்லாம் குப்பையை போட்டு நோண்டி திருப்பி எடுத்து திருப்பி நீங்கள் தான் சம்பாரிச்சிட்டீங்களே இன்றைக்கி மட்டும் மூணு தேட்டர் போடுதுங்களாங்க திருப்பி அந்த தேட்டரில் நீங்கள் படத்தை போட்டால் எங்கே த யார் நீங்கள் தான் சினிமா கொள்றிங்க அப்புறம் நல்ல படம் வரல மலையாளத்தில் சினிமா சூப்பராக இருக்குது தெலுங்கில் சூப்பராக இருக்குது அங்கே அருமையான கதை பண்ணுறாங்கன்னா நீங்கள் நாங்கள் தான் கதை பண்ணுறோமே நீங்கள் பார்க்க விட மாட்றீங்களே நீங்கள் திருப்பி திருப்பி வேற படங்களை பத்து வருஷம் கழிச்ச படம் தேவையாங்க நீங்கள் சொல்லுங்கள் அவன் டிவிலே நூறு தடவை பார்த்துருப்பாங்க மக்கள் இதை இன்றைக்கி போய் திரையரங்குக்கு போய் பாருங்க வெளியே முழுக்க எதோ பத்து வருஷம் பழைய படம் போஸ்ட் ஒட்டிச்சுருக்காங்க இல்லைனா ஹிந்தி படம் இருக்குது மேனுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது மேனுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு சொல்லுங்கள் அவன் சம்பாதிப்பாங்க உலகளாவியாலும் சம்பாதிப்பான் என் தயாரிப்பாளர் அத்தனை ஆயிரம் படத்தை வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஒரு கடன் கழச்சிட்றாதா அந்த படத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு ஆயிரம் குடும்பம் ஐநூறு குடும்பம் இருக்குது அவள்லாம் சினிமா ஒரு சினிமா ஜெய்சிரும் மண்டமா வந்துடுற மாட்டோம் நம்முனா நீங்கள் அக்கு டங்கு டுங்குன்னு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதையாவது விட்டு தொலைங்க முத்துவெல்லாம் இப்போ யாரங்க கேட்டாப்பாங்க டிவியில் ஒரு முந்நூறு தடவை போட்டாங்க யூடியூப்லேயே ப பத்து லாங்குவேஜில் இருக்குது நீங்கள் ஹிந்தியெலாம் ரஜினி பேசுவார் நீங்கள் போட்டிங்கன்னா உட்ட கொரியன்லேயே பேசுவார் ஜப்பானீஸ்லாம் பேசுகிறாரு ஏன்னா ஒரு ஜப்பான் ரசிகர்னு அவ்வளோ தூரம் பார்த்த படத்தை திருப்பி எடுத்துட்டு தேட்டரை பிடிச்சிக்கிட்டு புரியலைங்க எனக்கு ஒரு சினிமா போன்றோம் கொண்டு போகிறோம் எவ்வளோ ஒரு புதுசாக சொல்கிற நீ நல்லா இல்லை நல்லா திட்டுங்க சட்டை பிடிச்சி திட்டுங்க வாய்க்கிலேயே உன் படம் நல்லா இல்லை கருத்து என்ன சொல்கிறேன்னு திட்டுங்க அப்போ நாங்கள் வாங்கிக்கிறோம் நாங்கள் திருப்பி ஒரு நல்ல படம் திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறோம் அதுக்கு எங்களுக்கு இடத்த கொடுங்க வாய்ப்பு கொடுங்க எங்கள் படத்தை விற்கிறதுக்கான இடத்த கொடுங்க சுற்றி நின்றுட்டு உன்னும் முத்து ஆளை வந்தான்னு டங்கன்னு காமெடி மட்டும் இதுக்கு பின்னாடி நாங்கள் பத்து பேர் இங்கே போராடினோம் ஐயா படம் கொடுங்க ஐயா எத்தனைங்க எந்த தொழிலங்க முதலாளி கை கட்டுறான் கார்ப்ரேட் கையை கட்டுறான் கட்டு வைக்கிறானே எங்கே போனாலும் பணம் போட்ட ப்ரொடியூசர் தான் கை கட்டுறான் எந்த தொழிலையும் அது நடக்குமா அது நமக்கு வரவும் மாட்டேங்குது வேற நம்ம கட்டி பழக்கம் பரவாயில்ல நம்ம இப்படி நிற்கிற ஆள் பழகிட்டோம் இப்படி என்னன்னு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது சரி நடக்குது நடக்கட்டுங்க ரொம்ப மகிழ்ச்சி ஐயா என்னுடைய படத்துடைய முதல் பார்வையும் பத்திரிக்கையாளர்கள் தான் வெளியிட்டீங்க நான் என்றைக்குமே உயிரான நேசிக்கிற பத்திரிக்கையாளர்கள் எங்களுக்கு தெரியும் மேடை ஏற்றி உங்கள் கரங்களால் தான் எந்த யாரும் வேணாங்கன்னு சொல்லி உங்களை வச்சு தான் அதை வெளியிட்ட அதே வார்த்தையை தான் நான் ஹரிசாட்டி சொன்னேன் சார் யாருமே வரலான்னா என்ன சார் எழுத்தே நம்பியிருக்கக்கூடிய என் நம்ம நேசிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்காங்க நான் அவங்க எப்போவுமே மதிக்கிறேன் அவங்க போது எனக்கு அப்படின்னு தான் நான் சொன்னேன் நீங்கள் வேறு வழி இல்லை ஏன்னா எங்கே போனாலும் ரொம்ப காசு கேட்குறாங்க எதை தொட்டாலும் காசு கேட்குறான் பெருசு பெருசாக அந்த அளவுக்கு திருமணாலும் காசு கேட்குறான் பயமாக இருக்குது ஒரு இன்ஸ்டாலர் ரெண்டு நிமிஷம் ஆடுற பொண்ணு ஐம்பதாயிரம் கேட்குது டூ ஹீரோயினுக்கே சம்மன் கொடுக்க மாட்டாங்க யா நீங்கள் என்ன யார் ரெண்டு நிமிஷம் ஆடுறதுக்கு ஐம்பதாயிரம் கேட்குறீங்க ஒரு பொண்ணு கேரளாவில் அடுத்து டூ லாக்ஸ் சார் அப்படின்னுச்சு எதுக்குமா அப்படின்னு தேர்ட்டி செகண்ட் சார் எம்மா முப்பது நொடி நீ ஆடுறதுக்கு ரெண்டு லட்சமா எங்கள் கலைஞர்கிட்ட கொடுத்தா ரெண்டு வருஷம் விடிய விடிய வேலை பார்ப்பாம்மா அதை கொடுத்தீங்கன்னா எங்கே திருமண நம்மளால் முடியாதுங்க நம்மளால் ஒரு படம் எடுக்க முடிஞ்சதுங்க தரமான ஒரு படம் எடுத்திருக்கோம் அதை நம்புறேன் நான் அதுக்கான உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் ஏன் ஒரு எழுத்தாளனின் கதை ஒரு எழுத்தாளனின் கதை இது அரணம் என்பது ஒரு எழுத்தாளன் எழுதிய கதை நல்ல கதை கேட்டீங்கன்னா ஒரு நல்ல கதை பார்க்கணும் ஒரு நல்ல கதை இல்லைங்க இன்னைக்கு நல்ல பாடலே இல்லைங்க கேட்டாங்க சார் மஸ்காரா போட்டு மயக்கிறீ மக்காய போட்டு எழுதுறீங்களே அது நம்ம அமலா சாஜி தான் வேற யாரு பிளேட்லாம் போட்டு வேற கேட்டுச்சு ஏமா நானே ஃப்ளைட்டில் போகலாமா எங்கேம்மா ஃப்ளைட்டில் போட்டு கூட்டு போகணுன்னு தலை சுற்றிடுச்சு எனக்கு இல்லை ஃபஸ்ட்டு காதில் உள்ள சரியா எங்கள் மேனேஜர்கிட்ட பேசுன்றாங்க பியோராட்ட பேசுன்றாங்க யோ என்னையா நினச்சிட்டு இருக்குங்க என்னையா நடக்குதுங்க இன்ஸ்டா மட்டும் ஒரு திறந்து வச்சுட்டு ஃபிலிம் நியூஸ் ஆனதன் மாதிரி எப்பேற்பட்ட பத்திரிகையாளர்கள் இருந்த துறைங்க அது எப்பேற்பட்ட மூத்த பத்திரிகையாளருங்க அவர் என்ன நான்லாம் அவர் இருக்கும்போது இருந்தேன்றது எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்னெல்லாம் அவர் வந்து எழுதினார் தம்பி சொல்லுப்பா அவன் முகவரி சொல்லுப்பான்னு அப்பேற்பட்ட எழுத்தாளர்கள் இன்னுமே சாலைகளில் பயணிச்சிட்டு இருக்கிறாங்க நீங்கள் எங்கேயாவது இருந்துக்கிட்டு பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி எங்கே திருவினாலும் எதை தொட்டாலும் காசு ஒரு கலையை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு இவ்வளோ போராட்டமாக இருக்குது என் பத்திரிகையாளர்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க நீங்கள் யாருன்னே தெரியல உட்காந்துட்டு நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு நினச்சா அவங்களுக்குலாம் ஆளாளுக்கு ஒரு வீடு வாங்கி உங்களுக்கு அவங்களுக்குலாம் எங்க வாங்கங்க சீரியஸாங்க ரொம்ப கொடுமையாக இருக்குது அந்த வகையில் அரணம் ஒரு எழுத்தை நம்பி உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம் ஒரு சிறந்த கதை அது உரிமையாக நான் சொல்ல முடியும் முதல் பாதி இன்ட்ரவல் இடைவேளை அப்போ நீங்கள் படம் பார்த்துட்டு போட்டியை வைக்கலாம் ஒரு லட்ச நான் கொடுக்குறேன் செகண்ட் ஆஃப் என்னன்னு சொல்லிட்டிங்கன்னா அப்படியே சொல்லாங்க அரணம் படத்தை பார்த்துட்டு முதல் பகுதியை பார்த்துட்டு இடைவேளைக்கு பிறகு வெளியே வந்துட்டு இல்லை இடைவேளை மேடையிலே நீங்கள் இது தாங்க இது தாங்க நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா நான் மேடையில் ஒரு லட்ச ரூபா கொடுத்துடலாம் அந்த திரைக்கதை அப்படி இருக்கும் அந்த கதை ஒன்றை நோக்கி ஆரம்பித்து ஒரு உணர்வை பிரதிபலித்து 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 ஒருத்தர் நின்றும் இந்த படம் முதல் முறை ஒரு பெரிய தயாரிப்பாளர் ஒருத்தர் வந்தார் வெளியீட்டாளர் அவர் ஒரு ஒரு இறால் விட்ருங்க அவர் அவர் அவண்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஆள் படம்லாம் பார்த்துட்டு இது ரிஸ்க்கை எடுக்க மாட்டோம் அப்படின்னாரு எனக்கு நல்லா இருந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் முதல் பகுதி முழுக்க ஒரு ஸ்க்ரீன் பிளே ஒரு திரைக்கதை இரண்டாவது பகுதி முழுக்க வேற ஒரு திரைக்கதை இது வரைக்கும் அப்படி பதிவு செஞ்சதில்லை அவர் சொன்னார் இப்படி பண்ணக்கூடாது நீங்கள் ஸ்க்ரீன் ப்ளே ஜம்ப் பண்ணிருக்கீங்க முதல் பகுதி முழுக்க ஒரு திரைக்கதை சொன்னீங்கன்னா அதை நோக்கியே தான் போகணும் நான் ஏன் சார் அதை நோக்கியே கேட்டேன் எவன் தான் மாத்துறது அப்போ முதல் பகுதி முழுக்க ஒரு திரைக்கதை இடைவேளைக்கு பிறகு நீங்க வந்து படம் ஆரம்பிச்சீங்கன்னா வேற ஒரு டைப் ஆஃப் ஸ்கிரீன் பிளே வேற ஒரு வகையான திரைக்கதை ஓடும் அங்கே முதல் பகுதியில் இருந்த ஒரு வசனம் ஒரு கேரக்டர் ஒரு பொருள் கூட உங்களுக்கு இரண்டாவது பகுதியில் இன்னொரு பதிலை கொடுக்கும் இந்த வாழ்க்கை இப்படி நேராக பார்க்கும்போது ஒன்றை சொல்கிறது ஆனால் அதற்கு இன்னொரு முகம் இருக்கும்ல உண்மையான முகம் இருக்கும்ல அதை சொல்லும்போது அட அப்படியா ஓ அதான் இப்படியா அப்படின்னு உங்களை உடச்சி உடச்சி உங்களுடைய பதிலெல்லாம் கொடுத்துக்கிட்டே முடித்து அவுத்துகிட்டே வரும் அதுவும் ஒரு படத்துக்கு கிளைமாகஸை சொல்லிட்டு படம் பண்ணுறதுக்கு பெரிய துமர வேணும் நான் என் சொல்லிட்டேன் நீங்கள் படம் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்தில் கிளைமாக்ஸ் உங்களுக்கு ஆனால் அது எப்படி நடந்ததுன்னு ஓப்பன் கிளைமாக்ஸ் வச்சுட்டு ஒரு கதை திரைக்கதை எழுதியிருக்காங்க ரொம்ப திம்மராக தான் இருக்கும் பேசும்போது அதுதான் உண்மை எதிர இருக்கிற யதார்த்தத்தை நான் சொல்லி ஆகணும் அப்படிப்பட்ட ஒரு திரைக்கதை அப்போ ஒரு நல்ல கதையை நல்ல திரைக்கதையை ஒரு நல்ல திரைப்படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நம்பினீங்கன்னா நிச்சயமாக வரணும் உங்களுக்கு கதையை வழங்கும் எங்களிடம் பெரிய பொருளாதாரம் கிடையாது எங்களிடம் பெரிய நடிகர் நடிகைகள் கிடையாது எங்களிடம் பெரும் புள்ளிகள் கிடையாது எங்களிடம் பெரும் தயாரிப்பாளர்கள் கிடையாது எங்களிடம் பெருந்தமிழ் இருக்கிறது நல்ல கதை இருக்கிறது நல்ல திரைக்கதை இருக்கிறது எழுத்தை நம்புகிறவர்கள் ஒரு நல்ல திரைப்படம் பார்க்க வேண்டும் என்று நம்புகிறவர்கள் முடிவில் ஒரு நல்ல படம் பண்ணாயா நல்லா இருந்தது அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு படமா அரணம் இருக்கும் இந்த வாழ்வின் எங்கெல்லாம் அதாவது தூரவானில் பறந்தாலும் பறவை மேகமாகாது மரக்கிளைதான் அதன் கூடு இறங்காமல் போகாதுன்னு ஒரு கவிதை எழுதுனேன் அந்த மாதிரி இந்த வாழ்வு எதை நோக்கி நீங்கள் எத்தனை கோடி பேரை சுற்றி வந்தாலும் இறுதியில் நீங்கள் அடைவது உங்கள் வீடு என்கிற கூடு அந்த வீடும் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த நாலு பேரும் மூணு பேரும் எவ்வளோ முக்கியன்றதான் இந்த அரணம் பேசுது இந்த சமூகம் எவ்வளோ முக்கியன்றதை சாதாரணம் அதுக்காக உடனே மெசேஜ்லாம் சொல்கிறேன்னு சொல்றேன்னு சொல்லி நினைச்சிடாதீங்க கதையோட்டத்தோடு போகும் மகிழ்ச்சி நிறைய பேசிட்டேன் நினைக்கிறேன் நல்லபடியாக உங்களுடைய அன்பை கொடுங்கள் இந்த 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 இதெல்லாம் போனதுக்கப்புறம் என்னை படம் பண்ண விட்டானுங்கன்னா அடுத்த படத்தில் சந்திப்போம் இந்த படத்தை வெளியிட்ட விட்டாங்கன்னா வெளியீட்டில் சந்திப்போம் படம் கொஞ்சமாவது ஓடிடுச்சின்னா சந்தோஷம் என் தயாரிப்பாளர்கள் ஒரு வார்த்தை சொன்னார் அதுதான் எனக்கு தைரியமே இவ்வளோ தைரியத்தை நான் தனியாக அப்படி எடுக்க முடியும் என் தயாரிப்பாளர்கள் தோற்றாலும் என்னோடு நிற்பார்கள்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அந்த நம்பிக்கையில தான் படம் பண்ணியிருக்கேன் வெற்றியோ தோல்வியோ எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் எது வந்தாலும் வந்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என் படம் நல்ல படம் எனக்கு தெரியும் தோத்ததுக்கு காரணம் சினிமா காரம் தான் அப்படின்றத இங்கேயே சொல்லிவிட்டு ஜெயிச்சா நாங்கள் தோத்தா நீங்கள் அப்படின்னு ஓப்பனாக சொல்லுவேன் அப்படின்றத இந்த மேடையில் வச்சு நீங்கள் தயவு செய்து என் தமிழ் சொந்தங்கள் என் எழுத்தாளர்கள் என் எழுத்தை தயவுசெய்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து இந்த ஒரு எளிய கலைஞனை ஒரு பாடலாசிரியனை இன்னும் இரநூத்தொம்பது பாடலாசிரியரை ஏற்ற போகிறவனை இன்னும் ஐநூறு கலைஞர்களை மேடைக்கு கொண்டு வர போகிறவனை ஆசிர்வதித்து ஒத்துழைப்பு கொடுங்கன்னு இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன் நன்றி